தமிழ் சினிமாவில் முக்கிய முன்னணி இயக்குநர்களில் ஒருவர் வந்து பாலா. இவர் இயக்கத்தில் நான் கடவுள், நந்தா, பிதாமகன் என வந்து பல படங்கள் வந்து ஒரு தரமான படங்களை வந்து கொடுத்துருக்கிறாரு. இதை தொடர்ந்து பாலா இயக்கத்தில் உருவாகி நேற்று வெளிவந்த திரைப்படம் தான் வணங்கான். முதலில் இந்த திரைப்படத்தில் சூர்யா ஹீரோவாக நடித்து வந்த நிலையில் அவர் வெளியேற அவருக்கு பதில் வந்து அருண் விஜய் கமிட் ஆனார். முதல் முறையாக அருண் விஜய் பாலா கூட்டணியில் உருவானது தான் இந்த வணங்கான். சுரேஷ் காமாட்சி இப்படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. சமூகத்தில் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் செய்யும் நபர்களுக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு இந்த படத்தின் மூலம் வந்து பாலா சொல்லியிருக்கிறாரு. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற வணங்கான் திரைப்படம் முதல் நாள் வசூல் எவ்வளவு என்பது குறித்து ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதன்படி இந்த படம் உலக அளவில் முதல் நாளில் வந்து ரூபாய் 1.5 கோடி வரை வசூல் செய்திருக்குது. இனி வரும் நாட்களில் இந்த படத்தோட வசூல் எப்படி இருக்குங்கிறத வந்து மக்களுடைய ஆதரவை பொறுத்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் வந்து திறமையாக தன் நடிப்பை வெளிப்படுத்திய அருண் விஜய் மற்றும் அவருடைய தங்கை கதாபாத்திரத்தில் நடித்த இந்த இருவரில் யாராவது ஒருவருக்கு வந்து கண்டிப்பாக தேசிய விருதோ இல்லை ஏதோ விருது கண்டிப்பாக கிடைக்கும்னு படக்குழு நம்புகிறாங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.